வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே கிராம ஊராட்சி மன்ற தலைவர் மீது வார்டு உறுப்பினர்கள் ஊழல் முறைகேடு புகார் கூறியதால் ஊராட்சியில் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டதில் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள ஆவுடையானூர் கிராம ஊராட்சி பகுதி. இங்கு ஊராட்சி மன்ற தலைவராக இரா குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி பதவி வகித்து வருகிறார். இவர் மீது மோசடி முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் கடந்த மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு துரை ரவிச்சந்திரன் அவர்களை நேரில் சந்தித்து ஊராட்சி மன்ற தலைவர் மீது மோசடி முறைகேடு, நிர்வாக சீர்கேடு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கூறி புகார் தெரிவித்ததால் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் தென்காசி வருவாய் வட்டாட்சியர் சுப்பையன் அவர்கள் தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னிலையில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வைத்து நேற்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி அளவில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இக்கூட்டத்திற்கு தென்காசி காவல்துறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தெய்வநாயகம் மற்றும் ஆலங்குளம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், பாவூர்சத்திரம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் ஆகியோர் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் குத்தாலிங்கராஜன் அதிமுகவை சார்ந்தவர் என்பதால் அவருக்கு ஆதரவாக தென்காசி தெற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆவுடையானூர் ஊராட்சி பகுதியில் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் அப்பகுதியில் ஆர்ப்பாட்டம் மற்றும் அசம்பாவிதங்கள் எதுவும் நிகழாமல் தடுக்க ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனால் அப்பகுதி முழுவதும் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன்.